உருளைக்கிழங்கு கழுவிட்டு இருக்கேங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கணும். கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். கழுவி வச்ச உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கெல்லாம் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். சட்டி காயட்டும். கடாய் காயட்டும். அதுக்குள்ளே தாளிப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். கடுகு, சீரகம், உளுந்து, கொஞ்சம் பெருங்காய பொடி, எல்ஜி. இப்போ சட்டி காஞ்சிருச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் கொஞ்சம் தலோசாவே ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சம் பெருங்காயம். ஆனால் கம்மியாக வச்சுக்கிட்டேன். எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கெல்லாம் அதில் போட்டுறேன். கொஞ்சம் கிறிஸ்பியாக வரதுக்காக கொஞ்சம் ஆயில் அதிகமாக வச்சுருக்கேன். மிதமான தீயிலே இருக்கட்டும்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கிறேன். கை சுற்றுறோம், அதனால நல்லா காட்டன் துணியாக எடுத்துக்கோங்க பிடிச்சிக்கிறதுக்கு. இப்போ எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா சட்டியில் பிடிச்சிக்கணும். இது கொஞ்சம் தாராளமாகவே ஆயில் விட்டுக்கணும். நல்லா கிளறிட்டே இருக்கணும். உருளைக்கிழங்கு ஒன்று மட்டும் கை விடாமல் கிளறிட்டே தான் இருக்கணும், இல்லைன்னா சட்டியில் ஒட்டிக்கும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சுக்கலாம், ரொம்ப ஊற்றக்கூடாது. இப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம். இப்போ 2 நிமிஷம் ஆச்சு. திறந்து பார்த்துக்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி கொஞ்சமாக போட்டிருக்கேன். போட்டு கிளறிக்கலாம். கை விடாமல் கிளறணும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கணும். மூடி வச்சுக்கலாம்.
உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகலை, அதனால் லைட்டாக மறுபடியும் தண்ணி தெளிச்சுக்கிறேன். தண்ணி தெளிச்சுட்டேன். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கிறேன். வெந்துருச்சான்னு திறந்து பார்த்துக்கலாம். கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ வரமிளகாய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், வெந்துருச்சுன்னா இப்படி நசுக்கி பார்த்தா நசுங்கி. இப்போ கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு கிளறணும். வரமிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கணும். போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கலரி விட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் தீயை அதிகப்படுத்திக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பச்சை வாடையும் போயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், பார்த்தே சாப்பிடணும் போல் இருக்கா? ஓகே, வாங்க சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.